இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம கேஎலுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்பாங்க. அதனால் A I to K L calculations. இப்போ என்ன guessing போகிறோம் பார்க்க போகிறோன்னா, இப்போ எல்லாமே குழுக்கள் நமக்கு மாற்றிட்டாங்க பேரெல்லாம், சரிங்களா? ஸோ அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ ஒன்று எஸ்எம் ஜீரோ ஜீரோ ஒன்று அறுநூற்றி ரெண்டு ஐநூற்றி எழுபது போன வாரம் அது, சரிங்களா? நம்ம போன வாரம்னா அக்ஷயாவோட இது வருங்க. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எழுபத்தி ஒம்பது நானூற்றி முப்பதுங்க, சரிங்களா? இந்த நானூற்றி முப்பதுக்கு நம்ம ஏபிசி நம்ம ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம், சரிங்களா? நானூற்றி முப்பதுக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்மளுடைய ஸ்க்ரீன்ஷாட்டில் அது இருந்தது, சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட்டில் நம்ம அதை கொடுத்துருந்தோம், பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, சரிங்களா? ஜீரோ மூணு இந்த ஆறுக்கு தான் நாலு வரும்னு இந்த இடத்துல சொல்லியிருந்தேங்க நான். ஜீரோ கன்ஃபார்மாக வரும், சரிங்களா? சிங்கிள் போர்டில் ஜீரோ கன்ஃபார்மாக வரும். ஆறுக்கு நாலு தான் அதிகமாக வருது, நான் ஆறு கொடுக்கன்னு சொல்லியிருந்தேன், அடிச்சிருக்கு. இந்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த நம்பரில் இல்லாமல் ஒரு ரெண்டு நம்பர் மட்டும்தாங்க விட்டுருந்தோம். ரெண்டு நம்பர் அப்படின்னா என்ன நம்பர்னா நானூற்றி முப்பது நானூற்றி எட்டு அப்படின்ற நம்பர் மட்டும்தாங்க விட்டுருந்தோம், சரிங்களா? இன்னொன்று ஐநூற்றி நாலு இந்த நம்பர் மட்டும் தான் விட்டுருந்தோம். மீதி எல்லா நம்பரும் நம்ம கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஏன்னா நம்பர் அதிகமாகிடுச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதிகமாகிடுச்சுன்றதுனால நிறுத்திக்கிட்டோம். ஸோ அந்த ரெண்டு நம்பர் அதில் தான் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பதினஞ்சு வின்னிங், அதாவது எம்சி guessing குரூப் படி இன்னையோட முடிய போது இன்றைக்கி என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்த்துக்கலாம். இது வரைக்கும் பதினஞ்சு வின்னிங் கொடுத்துருக்கோம். ஸோ ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா பதினாலு, மே மாதத்தில் ஒன்றாவது வின்னிங் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபஸ்ட் நாள் எட்நூற்றி இருபத்தெட்டுக்கு எட்நூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருந்தது, சரிங்களா? மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனல் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மே அதை உங்கள்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட்டாகவே நம்ம கேட்டுக்கிறோம். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுடலாம். அடுத்து நம்ம வீடியோ பார்க்குறவங்க நம்ம சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதை விட எம்சி guessing குரூப், சரிங்களா? மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? மீண்டும் சொல்கிறேங்க, எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கொடுத்த நம்பர் மிஷின் நம்பரில் வந்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற guessing guessing இல் Success Rate அதிகமாக இருக்குது. அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் வந்து நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப், அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணிவிடுங்க.
அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் ஒரு ஸ்க்ரீன் ஷாட் கொடுப்போம். சரிங்களா? ஸ்க்ரீன்ஷாட் கொடுப்போம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளார நம்ம எம்சி guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணால் டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாங்க. எம்சி guessing குரூப் இன்னையோட முடியுது. சரிங்களா? ஏப்ரல் மாத குரூப் இன்னையோட க்ளோஸ் ஆகுங்க. சரிங்களா? இன்னையோட க்ளோஸ் ஆயிரும். நாளைக்கு அப்படின்னா வேறு ஒரு இதில் தான் நம்ம போடுவோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிங்கிள் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஏழு எட்டு ஆறுங்க. வரிசையாக இருக்குன்னு யோசிக்க வேணாம், என்ன நம்ம கெஸ்ஸிங்கில் வந்திருக்க எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பி போர்டு நான் வரிசை கொடுக்கணும், இங்கே அஞ்சு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. சரிங்களா? அஞ்சு ரெண்டு நாலு எட்டு, இங்கேயும் எட்டு இருக்குது. சரிங்களா? சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்பது அஞ்சு ரெண்டு எட்டு. சரிங்களா? மீண்டும் அந்த ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. சரிங்களா? இப்படி தான் இருக்குது சிங்கிள் போர்டு. நம்ம வீடியோ போட்டு இப்போ தான் ரெண்டாவது வீடியோ மூணாவது வீடியோ போடுறோம். அடுத்த வாரத்துலேருந்து உங்களுக்கு வீடியோவில் சிங்கிள் போர்டில் என்னென்ன நம்பர் வரும் அப்படின்ற அளவுக்கு நம்ம போட்டு சொல்லிடலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பதினேழு ஐம்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியுங்க. ஏழு இருக்கும் அஞ்சு இருக்கும், ஐம்பத்தஞ்சு பத்தொம்போது ஐம்பத்தி ரெண்டு எழுபத்தேழு அறுபதுங்க, இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒம்போதுங்க, நாற்பத்தி ஒன்று தொண்ணூத்தெட்டு எழுபத்தி எட்டுங்க. இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு ஏபிபிசிஎஸ்சி. இப்போ நம்ம ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். உங்கள்கிட்ட வந்து நம்ம காசோ பணமாக எதிர்பார்க்கறதுல ஜஸ்ட் ஒரு சப்போர்ட் தான் எதிர்பார்க்குறோம். ஃப்ரீயாக கிடைக்கிற சப்போர்ட் தான். ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண சொல்கிறோம். என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணுங்கள். ரெகுலராக வீடியோ போடுவோம், புரியுதுங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம மோட்டிவேட் ஆகி ரெகுலராக வீடியோ போடுவோம். ஏன்னா எல்லாத்துக்கும் போய் சேரணும் தான் பண்ணுறோம். நீ அது எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் இன்னும் ஒரு பத்து பேர் பார்ப்பாங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் லைக் பண்ணி விடுங்க. அடுத்து நம்ம guessing பார்க்குறவங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஎஸ் அந்த மாதிரி நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க மீண்டும் சொல்கிறேன், வீடியோ போட்டால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்டையும் சரி மிஷின் நம்பரையும் சரி மேட்ச் பண்ணுங்கள். டெய்லியும் த்ரீ தட்டி தூக்குங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்று அஞ்சு ஒன்பது போகிறேன். இந்த மூணு நம்பர் தான் அதிகப்படியான கணக்கில் எனக்கு வந்திருக்கு. சரிங்களா? என்னோட கெஸ்ஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சப்போஸ் ஏதோ ஒரு சூழ்நிலை இது பவராக இதை மாறுனுச்சு அப்படின்னா இது வந்து மினிமம் ரெண்டு நம்பர் வரும். மூணாவதாக ஒரு நம்பர் வரணும் அப்படின்னா ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பருங்க. எட்டு உங்களுக்கு தெரியும் மேலே கொடுத்துருக்கோம். ஸோ ரெண்டு எட்டு அந்த மாதிரி இருக்கிற நம்பரோட சேர்ந்து இங்கே இருக்கிற அஞ்சு நம்பரில் தாங்க மூ த்ரீ டி ஒளிஞ்சிருக்கு. அதை வந்து நம்ம சிங்கிள் போர்டு, ஆல் போர்டு இந்த மாதிரி த்ரீ டி நம்பரோட மேட்ச் பண்ணி எடுங்க. கண்டிப்பாக த்ரீ டி தட்டி தூக்கலாம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்மளே அதை எடுத்து கொடுப்போம். இருந்தாலும் உங்களுக்கு டைம் இருக்குது, அதனால் அதை கொஞ்சம் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். த்ரீ டி நம்பர்ன்றப்ப நம்ம என்ன ஃபார்முலாவில் வருதோ அதை அப்படியே எடுத்து கொடுத்துருப்போம். தொண்ணூற்றி ஒம்பது ஐநூற்றி எண்பத்தேழு, இந்த ஐநூற்றி எண்பத்தி ஏழு ஒரு ஃபாலோயிங் நம்பர்னு உங்களுக்கு தெரியுங்க. சரிங்களா? இதில் தான் அப்படியே பவர் எடுத்து எழுநூற்றி எண்பது முப்பத்தஞ்சு ஜீரோ தொண்ணூற்றி ஒன்றுங்க. ஜீரோ தொண்ணூற்றி ஒன்றுக்கு பதிலாக இந்த ஜீரோ ஒன்று வச்சு ஜீரோ பன்னெண்டுன்னு போட்டுக்கிறோம். ஒரு இரநூத்தி பத்தும் ட்ரை பண்ணலாம், ரெண்டு நாளாக வந்துட்டுருக்கு. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது நானூற்றி இருபத்தஞ்சு பார்த்தீங்கன்னா தெரியும். ஒன்பது ஒன்பது இப்போ இருந்து டி போர்டில் ஒரு ஒன்பதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். இப்படி தான் எடுக்கணும். சரிங்களா? நானூ நானூற்றி இருபத்தஞ்சி நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு. சரிங்களா? அடுத்த பேர் பார்த்தீங்க அப்படின்னா one double five nine nine ஒன்பது ஒன்று எட்டுங்க, தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஸோ அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஏழு ஒரு ஃபாலோயிங் நம்பர் உங்களுக்கு தெரியும். அதேமாதிரி நூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று. புரியுதுங்களா? இதனுடைய பவர் தான், இதுக்கு எதுக்கும் பவர் தான் இருக்கும். எட்நூற்றி நாற்பத்தொன்று நாலு நாலு அஞ்சு. கீழே நான் அது கொடுத்துருக்கான்னு தெரிலிங்க, ஸ்க்ரீன்ஷாட்டில் அஞ்சு அஞ்சு நாலுன்னு ஒரு நம்பர் இருக்குது. சரிங்களா? அது இங்கே எடுத்து எழுதிடுறேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறு நானூற்றி முப்பத்தி ரெண்டு நானூற்றி பன்னெண்டு. சரிங்களா? இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செட்டப் அடுத்த ஃபார்முலா எடுத்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு எழுநூற்றி பதிமூணு. சரிங்களா? எழுநூற்றி எண்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்று எட்நூற்றி இது பார்த்தீங்கன்னா ஒரே பேராக இருக்கும். இப்படி தான் கம்பேர் பண்ணி எடுக்க சொல்கிறாங்க, கஷ்டம்லாம் பட சொல்லல. சரிங்களா? தொள்ளாயிரத்தி நாலு முந்நூற்றி ரெண்டு ஒரு ஃபாலோயிங் நம்பர், ட்ரிபிள் த்ரீன்னு கொடுத்துருக்கோம், வந்திருக்கு, அதனால் எடுத்து கொடுத்துருக்கோம். ஒரு இரநூத்தி மூணு இந்த இதுக்கு. சரிங்களா? அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஜீரோ ஐம்பத்தி நாலு இரநூத்தி அறுபதுங்க. சரிங்களா? இரநூத்தி அறுபது அறநூற்றி பதினாலு இது பார்த்தீங்கன்னா எட்நூற்றி பதினாலோட லிங்க் இருக்கும். இப்படி தான் லிங்க் வச்சு எடுக்கணும் நீங்கள். சரிங்களா? எழுநூற்றி முப்பது இரநூத்தி பத்து, இந்த இரநூத்தி பத்து நம்ம மேலே எழுதியிருக்கோம், இருந்தாலும் உங்கள் கண்ணு வச்சுக்கோங்க. இரநூத்தி ஐம்பத்தி ஏழு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த மாதிரி தாங்க த்ரீ டி நம்பர்ஸ் அமைஞ்சிருக்கு. நான் மீண்டும் சொல்லிக்கிறப்ப ஷார்ட்கட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி எங்களை மோட்டிவேட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம இம்ப்ரெஸ் ஆகி நம்ம டெய்லி வீடியோ போடுவோம். அடுத்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சரிங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இதில் இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கொடுக்குற guessing எடுத்து மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you. ஏன் சொல்கிறேன்னா இன்றைக்கி வீடியோ ஒரு மணி ஆயிடுச்சு, அதுக்காக தாங்க. நன்றி.